11 மணி மட்டக்களப்பு வரைக்கும் நானே வாகனம் ஓடுறேன், நானே 4 பேரை ஏற்றி திரிகிறேன், நானே செலவழிக்கிறேன், நானே கொண்டு வரேன் என்று அவ்வளவு அந்த போராட்டத்தில் நாங்கள் இங்கிருந்து நடந்து போனாங்க வன்னிக்கு கிழக்கு மாநிலத்திலேருந்து அங்கேருந்து நடந்து வந்து நான் கஞ்சி குடிச்சாரு. அப்போ இப்போ வாகனத்தில் தெரிகிறேன், இரவு நித்திர முடிச்சு வெறித்தனத்தில். ஏன்னா எங்களோட போராளிகளுக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். நாங்கள் இனிமேல் விட்ட போல விடக்கூடாது. அப்போ எங்களுக்கு பொருளாதார கட்டமைப்புகளை கொண்டு வரணும்னா நிச்சயம் நாங்கள் ஒரு ஏதோ ஒரு வழியில ஒரு ஜனாதிபதியை சாரி நிற்கணும். ஆனால் அது ஓடுற தோக்குற குதிரையை விட வெல்ற குதிரைக்கு நாங்கள் பந்தயம் கட்டலாம். அதே டைமில் நன்றி கடன் ஒன்று இருக்குது. இந்த நாடு பத்தி எரியக்குள்ள வந்து பொறுப்பேற்றவர் இன்றைக்கு நாங்கள் இந்த நிலைமைக்கு இருக்கிறோம்னா அவர் அது வேற விஷயம். அரசியல்ன்றது அவர் செய்த பிள்ளைகள் என்றால் அது வேற விஷயம், நாங்கள் செய்த பிள்ளைகள் என்றால் அது வேற விஷயம். ஆனால் இப்போ பொருளாதார கட்டமைப்பை நாங்கள் உருவாக்கி எடுக்கிறதுக்குரிய சரியான நேர்த்தியான உண்மையான இறுக்கமான ஒரு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. அவர் தான் ஆளுமை படைச்சவர், அவருக்கு தான் சுத்த வரலாறு தெரியும். மற்றவங்க வந்த மாதிரி வந்துட்டு சொல்ற மாதிரி சொல்லி கொண்டு இருக்க இயலாது. ஊழலையும் ஒழிச்சு சிங்கள மக்களுக்கு நாங்கள் ஒரு படைக்கு ஆயுதம் கொடுப்போம் இங்கே சரி வராது. ஆயுத போராட்டமே எங்களோட முடிச்சு இனிமேல் இல்லை. அதுக்குரிய எண்ணமே சிந்தனையே எங்களோட மக்கள் மத்தியில் இல்லை. அதான் பொதுவாக தமிழ் சிங்கள முஸ்லீம் மக்கள்கிட்டே இல்லை. ஆனால் நேற்று ஆலடி வேம்புல சொன்ன இளைஞர்கள் சொன்ன விடயங்களுக்கு நான் வாக்குறுதி கொடுத்துருக்கேன். எங்களுக்கு அரசியல் பலம் இல்லை. நீ உங்களோட கண்ணீர் விளங்குது, உங்களோட வேதனை விளங்குது, உங்களோட கஷ்டம் விளங்குது. அரசியல் பலமும் எங்களுக்கு பொருளாதார பலமும் இருந்தால் எங்களால் நிவர்த்தி செய்ய முடியும். ஆனால் நாங்கள் ஒன்று சொல்லி கொண்டு ஒன்று செய்ய மாட்டோம். ஏன்னா நாங்கள் புலியல், நாங்கள் சத்திய பிரமாணம் எடுத்து போராடின நாங்கள் நிச்சயமாக நாங்கள் விடுற ஒவ்வொரு பிள்ளைங்கிற மாவீரருக்கு செய்கிற துரோகம். அப்போ அந்த மாவீரரை நாங்கள் உண்மையாக அவங்களோட பெற்றோர்களையும் அவங்களோட கண்ணீரையும் தொடங்கினா நாங்கள் சரியாக இருக்கணும். நிச்சயம் எவ்வளோ எதிர்ப்புகள் வந்தாலும் இவ்வளவுக்கு நாங்கள் துணிஞ்சு செயல்படுறோம்டா எங்களோட மாவீரர்களை சக்தி அவங்களோட ஆத்மா எங்களுக்குள்ள இருக்குது. பல பேர் பலமாய் சொல்லலாம். ஆனால் நிச்சயம் ஒரு கடவுள் வந்து எங்களுக்கு உதவி செய்யல. கடவுள் வடிவத்தில் ஒரு மனிதர் வந்து தான் எங்களோட மக்களை பாதுகாக்கணும். அதே மாதிரி எங்களோட தேசிய தலைவர் வந்து மனித வடிவத்தில் வந்து தான் காப்பாற்றினவர் எங்களோட மக்களை. இன்றைக்கு உலகத்துக்கு காட்டிட்டு போயிருக்கார் தமிழ் மக்களை. ஆனால் இன்றைக்கு அனாதரவாக நிற்கிற அண்ணன் வளர்த்த பிள்ளை நாங்கள், உண்மையாக சண்டை பிடிச்ச நாங்கள் தான் அண்ணன் இன்றைக்கு தடுப்பில் கேட்குறான் என்ன வெள்ளாமுள்ள என்ன மாவிலாறு தொடக்கம் வெள்ளாமுள்ளி ஆட்கள் வரும் வரைக்கும் இத்தனாயிரம் இராணுவம் கொல்லப்பட்டிருக்கு. உங்களோட தலைவர் மட்டும் தனியே நின்று சுட்டாவா? ஆனால் உங்களை கேட்டாங்க சொல்றீங்க, இல்லை படன்றீங்க, கிராமிய படன்றீங்க, அங்கே சோறு சமைச்சு கொடுத்து இங்கே சோறு சமைச்சு கொடுத்தா மங்கர் வட்டி கொடுத்தன்றீங்க. ஆனால் அவ்வளவு இராணுவம் சேர்த்து இருக்கு. நீங்க தான் செய்த, நீங்க 12,000 பேரும் நீங்க தான் இதுக்கு இருக்கிறீங்க. எங்களுக்கு இராணுவம் புனர்வாழ்வுல கேட்குறான், பயந்து கொண்டு தலையை குனிஞ்சு கொண்டு இருக்கிறோம். எங்களை போய் இனி விட மாட்டாமல் இருக்குண்டு. ஆனால் இவ்வளவுத்தையும் தாங்கி வந்த போராளி இன்றைக்கு நாங்கள் வெளியில நிற்கிறோம். தலைவருக்கு துணையா இருந்து சண்டை பிடிச்ச போராளி வெளியில நிற்க தேசியம் பேசிக்கொண்டு மக்களை ஏமாற்றி கொண்டு டீல் பேசி காசு எடுக்கிறார்கள், அங்கே நிற்கிறாங்க. அதே வேலையை நாங்கள் இங்கே செய்ய போறோம். டீல் பேசலை, நாங்கள் எக்ரிமெண்ட் பேசுகிறோம். எங்களுக்கு நீங்கள் வந்தால் இதை செய்வீங்களா? ஓ, நாங்கள் செய்வோம். அப்போ நிச்சயமாக உங்களை நாங்கள் வெளில வைக்கிறதுக்கு வடக்கு கிழக்கில் உள்ள போராளிகள் மக்களை நாங்கள் நிச்சயம் மக்கள்கிட்ட மிகவும் தாழ்மையாகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்ள விரும்புகிறது புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் கட்சி.
ஒரே சின்னம் சில்வர் சின்னம் புல்லடி விடுங்க, நிச்சயமாக விடுதலை புலிகளுக்குன்னு சொல்லி 3000 பேருக்கு அவர் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுவார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. 30,000 பேர்ல 30 லட்சம் பேருக்கு நாங்கள் தொழிலை காட்டுவோம் 5 வருஷத்துல. அது எங்களால் ஏழும். ஏன்னா நிர்வாக கட்டமைப்பை விடுதலை புலிகள் காலத்தில் வந்து 19 வருஷம் நாங்கள் 4 மாவட்டத்தை வச்சு இயக்குனாங்க. வன்னி மாவட்டத்தில் வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி. 19 வருஷம் தன்னிறைவான பொருளாதாரத்தை எங்களோட தலைவர் உருவாக்குனார். தமிழர்களை வைப்பவன், காவல்துறை, நீதி நிர்வாகம், சகல வருவாய்த்துறை, நீதித்துறை அவ்வளோத்தையும் உருவாக்குன தலைவர். அவ்வளோ நிர்வாகம் படிச்சு எங்களை மனசுக்கு இருக்கு. நிர்வாக கட்டாயம் இல்லை, எங்களை புலியெல்லாம் அடிக்க இவருக்கு மேலாது. எல்லாரும் காசுக்கு மட்டும் மத்தாளம் பண்ணோம். நிர்வாகத்தை சரியா செய்யறதுக்கு விடுதலை புலிகள் இருக்கிற தளபதி மாதிரி இருக்கிறாங்க. நிச்சயமா 1000 பேர்ல பல்லாயிரம் பேரையும் கொண்டு நடத்தக்கூடிய ஆட்கள். ஆனால் நிச்சயம் எங்களுக்கு ஒரு 3000 பேருக்கான நிர்வாக கட்டமைப்பு பொருளாதாரம் வருமெண்டா அரசாங்கத்தால் அவர் வாக்குறுதி தந்திருக்கிறார். அது வரும் பட்சத்தில் நாங்கள் 30 லட்சம் மக்களுக்கும் ஒரு உறுதுணையாக இருந்து வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடியது டேலண்ட் எங்களுக்கு இருக்குன்னு சொல்லிக்கொண்டு கிழக்கு மாகாண விஜயம் நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். நேற்றையிலேருந்து இன்றைக்கு இந்த கிழக்கு மாகாண விஜயத்தை முடிச்சு கொண்டு வெளிக்கிறோம். நாளை மறுநாள் தினம் வட மாகாணத்தில் யாழ்ப்பாணத்தில் இதே ப்ரெஸ் மீட்டிங் நாங்கள் செய்ய போகிறோம். ஒட்டுமொத்த கிழக்கு மாகாண மக்கள் போராளிகள் அனைவரும் விளங்கிக் கொள்ளணும். ஒரே சின்னம் ரணிலுக்கு சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களிக்கும் பட்சத்தில் எங்களோட பொருளாதார கட்டமைப்பை எங்களுடைய போராளிகளை பாதுகாப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்தலாம் என்று சொல்லிக்கொண்டு இதிலிருந்து விடைபெறுகிறோம். நன்றி.